உழைச்சா முன்னேறலாம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா எப்படி உழைச்சா, எதுக்கு உழைச்சா, யார் கூட உழைச்சா முன்னேற முடியும்னு தெரியாம தான் கெட்ட பேரை வாங்கிட்டு இருக்காங்க.
Viyabara Sevagan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 5000 ரூபா முதலீட்டில் பெண்கள் வீட்டிலிருந்து எப்படி வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படி ஒரு லாபகரமான ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் யூடியூப் சேனலில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் ஹேண்ட்மேட் சோப்பு வந்து எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருப்பாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நாமளும் வந்து கற்றுக்கணும், ஸோ நாமளும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அதுக்கான உங்களுக்கு வந்து டைம் கிடைக்காது. ஸோ அதுக்கான சூழ்நிலை உங்களுக்கு அமையாது. டைரெக்டாக தமிழ்நாட்டில் யாரெல்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் வந்து சோப்பு வந்து பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்ககிட்ட இருந்து குறைந்த முதலீட்டில் வாங்கி உங்களால் ரீசேல் பண்ண முடியும். ஸோ அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃபேமஸாக வந்து ஹெர்பல் ஹேர் டை போயிட்டுருக்கு. ஸோ அதை வாங்கி பண்ணலாம். அதுக்கப்புறம் herbal lip balm, anti dandruff shampoo, hair oil, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து இப்போது நிறைய பேர் வந்து சொந்தமாக பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களோட வீட்டிலே இந்த ஹேண்ட்மேடு சோப்போ இல்லை வந்து ஹெர்பல் ஹேர் டையோ, ஃபேஸ் பேக்கு வந்து முல்தானி மட்டி, ஆவாரம்பூ ஃபேஸ் பேக்கு, இந்த மாதிரியான பவுடர்லாம் வாங்கி நீங்கள் வீட்டிலேருந்து ரீசேல் உங்களால் பண்ண முடியும். சார் இது வந்து எடுத்து பண்ணுறதுக்கு எனக்கு ஃபுட் லைசன்ஸ் தேவைப்படுமா, ஜிஎஸ்டி தேவைப்படுமா அப்படின்லாம் உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். இதுக்கு உங்களுக்கு ஜிஎஸ்டியோ இல்லை வந்து ஃபுட் லைசன்ஸோ தேவையில்லை. நீங்கள் வாங்கி சேல் பண்ணுறதுக்கு எதுவுமே உங்களுக்கு தேவை கிடையாது. சரிங்களா? நீங்கள் உங்களோட பிராண்ட் நேமில் நீங்கள் பண்ணுறீங்க. இப்போ வந்து அவங்ககிட்டேருந்து வாங்கி நீங்கள் வந்து உங்களோட பிராண்ட் நேமில் உங்களோட நேமில் பண்ணோம் அப்படின்னா ஃபுட் லைசன்ஸ் இருந்தால் போதும். நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு 20 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து பிஸ்னஸ் வந்து டர்ன் ஓவர் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும் தான் ஜிஎஸ்டி தேவைப்படும். நீங்கள் வீட்டிலேருந்தே ஒரு 5000 ரூபா முதலீட்டில் நீங்கள் வந்து வாங்கி ரீசேல் மட்டும்தான் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் லைசன்ஸ் கூட தேவை கிடையாது, ஜிஎஸ்டியும் தேவை கிடையாது. ஸோ வீட்டிலேருந்தே நீங்கள் எப்படி இதை வாங்கலாம், மேனுஃபேக்சரர் யார், எப்படி அவங்கள கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம்.
இப்போ வந்து இந்தியா மார்ட் ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் ஆல்ரெடி நான் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து இந்தியா மார்ட் நான் ஓப்பன் பண்ணுறேன். இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்களும் வேணால் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ டவுன்லோட் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட் வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட் சூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ வந்து ஹேண்ட்மேட் சோப்புன்னு ஆல்ரெடி நான் சர்ச் பண்ணியிருக்கேன். ஸோ நான் அதை கொடுக்குறேன். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்லர் டைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த செல்லர் டைப் அந்த ஆப்ஷனில் மேனுஃபேக்சர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து நீங்கள் மேனுஃபேக்சர்லேருந்து வாங்கினதான் கம்மியான ப்ரைஸ்க்கு உங்களால் வாங்க முடியும். சரியா? ஸோ அதுக்கடுத்து சிட்டி வந்து நீங்கள் சென்னையில் இருந்தால் நியர்பை ஏதாவது சென்னை லொக்கேஷன் சர்ச் பண்ணிக்கோ. இதில் வந்து சென்னை கோயம்புத்தூர் மட்டும்தான் இருக்கும். ஸோ வந்து நான் கோயம்புத்தூர் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து சென்னை வேணால் கொடுத்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து மேனுஃபேக்சர் யார் யார் இருக்காங்களோ அவங்களோடது தமிழ்நாடு கோயம்புத்தூர் ரிலேட்டடாவோ இல்லை சென்னை ரிலேட்டடாவோ எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து காமிக்கும். தஞ்சாவூர், மதுரை, சென்னை. ஸோ தமிழ்நாட்டில் யாரெல்லாம் ஹேண்ட்மேட் சோப்பு வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ அவங்களோடது எல்லாமே காமிக்கும். இவங்களாம் வந்து ஆல்ரெடி எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. இல்லைனா அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதெல்லாம் வந்து ஆல்ரெடி சேல் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட்டு வந்து நேச்சுரோ ஹெல்த் ஆர்கானிக் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. நான் அதை வந்து செலக்ட் பண்ணுறேன். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ட்ரஸ்ட்டு சீல் வெரிஃபைன்னு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அவங்ககிட்ட பை பண்ணலாம், எந்த ஒரு பயமும் இல்லாமல். ஸோ இதை செக் பண்ணிவிட்டு இன்னொரு விஷயமும் செக் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு கேட்டகரிஸ் அபவுட் இதில் போனீங்க அப்படின்னா கீழே வந்து கம்பெனி லைவில் இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கம்பெனி வந்து ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து 2019 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க, ப்ராப்பர்ட்டிஷிப். ஸோ வந்து name of business. So name of business வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சர், GST, GST number. So இது எல்லாமே நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். ஸோ இதுக்கு மேலேயும் நீங்கள் அவங்ககிட்ட பை பண்ணுறதுக்கு மெயினாக செக் பண்ண வேண்டியது என்னென்னா, ஜிஎஸ்டி நம்பர் இருக்கு இல்லையா, இந்த ஜிஎஸ்டி நம்பரை நீங்கள் வெரிஃபை பண்ணணும். ஸோ இந்த ஜிஎஸ்டி நம்பர் வந்து கூகுளில் அடிச்சிங்க அப்படின்னா, குரோம்லேயோ இல்லை கூகுள்லேயோ அடிச்சிங்கன்னா இந்த கம்பெனியோட டீட்டெயில் வந்து சேமாக இருக்கான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. ஜிஎஸ்டி நம்பர் சேமாக இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக பை பண்ணலாம். ஸோ வந்து ஒரு மேனுஃபேக்சர் எப்படி செலக்ட் பண்ணணும், ஸோ அவங்க வந்து உண்மையான மேனுஃபேக்சராக தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு தான் நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்டே அவங்ககிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். சரியா? ஓகே, இப்போது கேட்டகரிஸ் இதில் வருவோம். இதில் வந்துன்னா இவங்க என்னென்னலாம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்களோட சோப் ஐட்டம்ஸ் வந்து கோட் மீல் பண்ணிகிட்ருக்காங்க, முல்தானி மட்டி சோப் பண்ணுறாங்க, கஸ்தூரி மஞ்சள் சோப் பண்ணுறாங்க. ஸோ இவங்களோட ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே ஒவ்வொன்றத்தோட ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து லாவெண்டர் பாத் சோப்னு இருக்குது, நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த சோப்போட பேக்கிங் சைஸ் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ பேக்கிங் சைஸ் வந்து 90 கிராம்ஸ். ஸோ பிராண்ட் வந்து ஊர்பி. ஸோ இதில் வந்து பேக்கிங் சைஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா சப்போஸ் நீங்கள் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இவங்களுக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்கணும் அப்படின்னா இந்த கால் நவுன் இருக்குல்ல, அதை கொடுத்தீங்கன்னா போதும். ஸோ உங்களுக்கு வந்து கால் நவுன் கொடுத்தீங்க, சிம் 1 சிம் 2 கேட்கும். ஸோ வந்து நீங்கள் ஒரு சிம் வச்சுருந்தீங்கன்னா டைரெக்டாக கால் பண்ணி டீட்டெயில் கேட்கலாம். இல்லை நீங்கள் அவங்ககிட்ட வந்து மெசேஜ் பண்ணலான்னா மெசேஜ் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ கெட் ப்ரைஸ்னு இருக்கு இல்லையா, அது உள்ளே போயிட்டு நீங்கள் அவங்ககிட்ட என்னென்னலாம் ப்ராடக்ட் இருக்குன்னு இங்கே கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு ப்ராடக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவைப்படுது, ஸோ வந்து எந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுதுன்னு டைப் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் பட்டன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெசேஜ் போய்டும். உங்களுக்கு வந்து திரும்ப அவங்க ரிட்டன் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பார்த்துருக்கீங்க, நீங்கள் சர்ச் பண்ணியிருக்கீங்க, எல்லா விஷயமே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இவன் மெயின்லேயே இங்கே வந்திருக்கும். ஸோ வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சர்ச் பண்ணிக்கிறதால எங்களுக்கு காமிக்குது. ஸோ நான் இப்படியும் போய்ட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஸோ இங்கே மெசேஜ் பண்ணிடலாம்னும் உங்களுக்கு வந்து டீட்டெயில் வந்து அவங்க திரும்ப மெசேஜ் பண்ணுவாங்க, இல்லை உங்கள் நம்பருக்கு வந்து கால் பண்ணுவாங்க. ஸோ ஒரு மேனுஃபேக்சரை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, ஸோ வந்து எப்படி பை பண்ணுறதுன்னு நான் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். இது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு மேனுஃபேக்சர்கிட்ட டைரெக்டாக நம்ம கான்டாக்ட் பண்ணி குறைஞ்ச செலவில் அவங்ககிட்ட வாங்கி உங்களால் ரீசேல் தாராளமாக பண்ண முடியும். இதுக்கு தேவை வந்து உங்களுக்கு ஒரு 5000 ரூபா இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு நீங்கள் அவங்ககிட்ட பேசும்போது ப்ரைஸ் வந்து தெளிவாக கேட்டுக்கோங்க. டெலிவரி சார்ஜோட உங்கள் கையில் எவ்வளோ வருது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸை பண்ணுங்கள். ஸோ இது ஒரு துவக்கம் மட்டும்தான். ஸோ நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், சரிங்களா? இதை வந்து நீங்கள் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க, எந்த மேனுஃபேக்சர் கான்டாக்ட் பண்ணி எப்படி பேசி நீங்கள் வந்து ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ வந்து பர்டிகுலராக ஹேண்ட்மேட் சோப்புன்னு நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து ஹெர்பல் ஹேர் டை இருக்குது. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் இருக்குது, லிப் பாம், இந்த மாதிரி கூட அடிஷ்னலாக நீங்கள் வந்து சேர்த்து வந்து இந்த anti dandruff shampoo, hair oil இதெல்லாமே நீங்கள் மேனுஃபேக்சர்கிட்ட டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட டிமாண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கி தாராளமாக சேல் பண்ண முடியும். வீட்டிலேருந்தே பெண்கள் வந்து குறைந்த முதலீட்டில் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நீங்கள் ஆல்ரெடி கடை இருந்ததுன்னா பெஸ்ட்டு. நீங்கள் இருக்கிற ஏரியா வந்து பக்கத்தில் ஸ்கூலோ காலேஜஸோ இருந்ததுன்னா ஈஸியாக உங்களால் சேல் பண்ண முடியும். இப்போ நிறைய வந்து மக்கள் வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்லாம் வாங்கி அதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்குகிற பொருள் வந்து குவாலிட்டி நல்லா இருந்ததுன்னா மக்கள் தாராளமாக உங்ககிட்ட அகைன் வந்து வாங்குவாங்க. ஸ்டார்டிங் நீங்கள் பண்ணும்போது கம்மியான மார்ஜின் வச்சு மக்களுக்கு கொடுங்க. ஸோ அது அவங்களுக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் உங்களை தேடி வருவாங்க. ஸோ இது ஒரு ஈஸியாக சிம்பிளாக வீட்டில் இருந்து நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ்ஸு. ஸோ இது வந்து பயன்படுத்தி வாழ்க்கையில் மேல் மேலும் நீங்கள் வளரணும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வியாபார சேவகன். நன்றி, வணக்கம்.